Friends, bank of Maharashtra வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. மொத்தமாக ஒரு 600 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ தமிழில் வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 25 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So bank of Maharashtra வங்கியில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். Last date of online application 25 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பாருங்கள், ஸோ மொத்த வேகன்சி வந்து உங்களுக்கு 600 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு 21 வேகன்சி இருக்குது. ஸோ வேகன்சி வந்து கம்யூனிட்டி வரைய வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 20, மேக்ஸிமம் 28 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அது வந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸோ மொத்த வேகன்சி வந்து 600 வேகன்சி இருக்குது. குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 10th 12th வந்து தமிழில் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் வந்து எழுத படிக்க பேச வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ 1 இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 12,300 ரூபாய் வந்து உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஸோ ஒர்க்கிங் டைமிங் வந்து பாருங்கள், ட்ரைனிங் ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 AM 5 PM வரைக்கும் உங்களுக்கான ட்ரைனிங் ஹவர்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து உங்களுக்கு இதில் எப்படி இருக்கும், அதர் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் வந்து இங்கே டீட்டெயிலாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் தான். உங்களோட பேஸ்ட் ஆன் உங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் தான். உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸ் எல்லாமே வந்து கீழே இருக்குது. ஸோ இதில் அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரிக்கு மட்டும் ஃபீஸ் கிடையாது. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 100 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். You are EWS ஓபிசியாக இருந்தீங்கன்னா 150 ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணணும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அது வந்து அதுக்கான ஃபைல் சைஸ் வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே வந்து ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கீழேயே வந்து ஸோ தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதையுமே இங்கே டீட்டெயிலாக இருக்குது. செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.